நேற்று நான் ஃப்ளைட்டில் வாரேன், என்னை பக்கத்துல ஒரு சீக் மனிதன். இப்போ நான் இவரோட எப்படி பேசலாம்னு யோசிக்கிறேன். நான் 5 ஹவர் ஃப்ளைட்டில் வரணுமே, தூக்கம் போவாதே. அவரே கேட்டார், உருது தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோ போதும். நான் சொன்னேன், தெரியும் எனக்கு உருது. இந்த உடனே இப்போ 2 பேரும் பேச தொடங்குறோம். அழகா பக்கத்தில் உம்மா எனக்கு ஒன்று இவருக்கு எப்படியாவது இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்கணும். ஏண்டா டொரண்டோலையும் தான் ஸ்காப்ரோ சீ கூட தானே தலப்பாவோட இருக்காங்க, எவ்வளோ தியாகம், எப்படியாவது இவருக்கு படிச்சு கொடுக்கணுமே. இதெல்லாம் நஷ்டம் அடைஞ்சிட ஒரு நாளைக்கு அவங்க துனியாவில் எவ்வளோ டாப் லெவலில் இருக்கலாம். அப்ப நான் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு புக்கில் படிச்சுக்கிறேன், அவங்களோட 5 கடமை உண்டு. எங்கட 5 கடமை இருக்குது: கலிமா, தொழுக, நோன்பு, ஜக்காத், ஹஜ். அது மாதிரி அவங்கள்ட்ட 5 கடமை இருக்கு. நாங்கள் உங்கள்கிட்ட 5 கடமை இருக்குதானேன்னு முதலாவது கேட்டேன் நான். சார், ஓ முதலாவது கடமை தலப்பா. எங்களுக்கு தலப்பாவை களத்தையில எங்கே எங்களுக்கு தலப்பா காட்ட சொன்னா கட்டுவோமா? நான் ஹர்பஜன் சிங்கை கண்டிருக்கேன் கிரிக்கெட்ல, இப்பதான் பேச தொடங்குறேன். நான் மன்மோகன் சிங்கை பார்லிமெண்ட்ல கண்டிருக்கேன். நான் சொன்னேன் சித்துவை கண்டிருக்கேன் தலப்பாவோட. ஆனோன்னு அவர் சந்தோஷம். இப்ப ரெண்டாவது, உடம்புல இருக்க எந்த முடியையும் வெட்டேலா. எப்படி சட்டம்? உடம்புல இருக்க எந்த முடியும் வெட்டேலா. தலைமுடி வெட்டேலா, மீச முடி வெட்டேலா, தாடி முடி வெட்டேலா, பரவாயில்லை, கக்கத்து முடி வெட்டேலா, மர்மஸ்தான முடி வெட்டேலா. இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? தலைமுடிய சரியா வெட்டுங்க, சரியா வளருங்க. இதுக்கு வேற இஸ்லாம். தலைமுடியை இஞ்ச வெட்டி இஞ்ச வளர்க்கலா இஸ்லாத்துல, யஹூதி அது வெட்டுற. சரி, அதே முடி மீசைக்கு வந்தா இஸ்லாம் வேறையா இல்லையா? மீச வளர்க்கலுமா எங்கள்கிட்ட? இல்ல, மீசையை கத்தரிக்கணும். அஹ்ஃபு ஷவாரிப். அதே முடி தாடிக்கு வந்தா என்ன செய்யணும்? தாடியை வலிக்கலுமா எங்களுக்கு? இல்ல. அவுஃபுல் லிஹா, தாடியை அடர்த்தியா வழங்க எங்க இஸ்லாம் எவ்வளவு அழகா. அதே மயிறு அதே முடி கக்கத்துக்கு வந்து என்ன செய்யும்? நத்ஃபுல் இபத், உண்மையான சுன்னத் கக்கத்து முடிய புடுங்கி எடுத்துரும். அதே முடி மர்மஸ்தானத்துல வளர்ந்துட்டு என்ன செய்யணும்? அதை 2 கிழமைக்கு ஒரு தடவை வலிச்சு எடுத்துரும். ஹல்குல் ஆனா. சரி, இப்ப ரெண்டாவது கடமை அவங்களோட. மூணாவது என்னன்னு கேட்டேன். மூணாவது, எந்த நேரமும் சின்ன ஒரு சிறுவால் உடுத்திருக்கணும். சிறுவால களத்தையில் அவங்களுக்கு மூணாவது கடமை. நாலாவது, கையில ஒரு காப்பு. இனிது போக நீங்க நல்லா பாப்பீங்க இதெல்லாம். கையில காப்பு. நான் இடத்துக்கு இந்த காப்புன்னு கேட்டேன். மிச்ச நேரம் தானே ஃபிளைட்ல பேசையில தான் அழகா. அவர் சொன்னார், சண்டைக்கு வந்தா ஒரு குத்து.
அஞ்சாவது ஆக டேஞ்சர் என்ன தெரியுமா? ஒரு வாள் அடி கத்தி ஒன்று வச்சுக்கணும் அவங்கள்ட்ட, தற்பாதுகாப்பு. அப்ப நாங்க ஃப்ளைட்ல இருக்க ஐட்டம் வந்து இல்லைன்ற. அப்ப அதை பின்பற்ற இயலாதே, அது பின்பற்ற இயலாதே என்ன? ஏன்னா யூகேல சட்டத்தை மாத்திட்டாங்க. யூகேல எல்லாட்டையும் இருக்கும் வாள். ஏன்னா யூகேல சட்டம் என்ன? ஒரு கத்தி ஒன்றை வாங்கிட்டு வெளியே கொண்டு வரையல. அவங்க சட்டத்தை மாத்தி விட்டாங்க, எங்களுக்கு கொண்டாடலாம் கத்தி. இந்த அஞ்சும் அவங்களோட கடமை. சரி, இப்ப அவரும் இப்ப நானும் இஸ்லாத்தை சொல்றேன், அவரும் அவரோட மதத்தை சொல்ற, அழகா போகுது. இப்ப திரும்ப நான் கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது ஹொலி புக் இறங்கி இருக்குதா? இப்ப எங்கட ஹொலி புக் குர்ஆன் இருக்கு. எங்கட ஹொலி புக் என்ன? குர்ஆன். உங்களுக்கு அவர் சொன்னார் அப்படி ஒன்று இறங்கல்ல. அப்ப யாரு எங்க உருவாக்கின? பஞ்சாப்ல. எங்க இருக்கு பஞ்சாப்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் பிரிக்க முன்னால உருவாக்கப்பட்ட இடம். அவங்களோட 9 குருமார் இருக்கிறாங்க. குருட பேரெல்லாம் சொல்றார். இன்றைக்கு கடைக்கு கூட்டி போனார். அப்ப அங்க அண்ணன் குரு குருன்னு எல்லாம் கடையில் எழுதிரி, அந்த குருட பேரை தான் வச்சிருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் நான் கேட்டேன், யாரை வணங்குற? அந்த குருமார சிலையா வணங்குறீங்க உங்களோட மந்திரில? இல்ல, அல்லாவை தான் வணங்குறேன்டார் அவர். அப்படியா? உங்களோட அல்லாஹ் எப்படி? அவர் சொன்னார், அல்லாஹ் ஒருவன் சொல்றார். சரி, அல்லாஹ் ஒருவன் ஏற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவது, அல்லாஹ்க்கு உம்மா வாப்பா இருக்கான்னு கேட்டான். அவன் தான் உம்மாவும் அவன் தான் வாப்பாவும். அல்லாஹ்க்கு மனைவி பிள்ளை இருக்குதான்னு கேட்டார். உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் ஆண்களும் அவரோட பிள்ளைகள் தான். அப்ப நான் உடனே சொன்னேன், எங்கட குர்ஆன் ஒரு சூரா ஒன்று, அல்லாஹ் யாருன்னு விளங்கப்படுத்தின்னு அதை சொல்லி தரையாங்களோ சொல்லுங்க. குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹ் எத்தனை? ஒன்று. ஒத்துமையாகுதா இல்லையா? ரெண்டாவது அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன். அவ உருதுல சொல்ல பேனியாஸ். பேனியாஸ்னா என்ன? அல்லாஹ் ஃபகீர் இல்லையே, தேவையுள்ளவன் இல்லையே. மூணாவது லம் யலித், அல்லாஹ் யாரையும் பெற்றெடுத்தது இல்லை. வலம் யூலத், அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் இல்லை. இப்ப ஓதி காட்டுறேன். இது காட்டினா பக்கத்துல இருக்கிற உம்மாவுக்கு கோபம் வந்துட்டு. உம்மா அவர்கிட்ட என்ன பேர் பேசுறார்? இல்ல, அவர் சொன்னாரு, நான் அவர் என்னகிட்ட கேட்காரு எந்த மதத்தை பத்தி, அவர் அவரை மதத்தை சொல்லி தர்றார், அவ்வளவுதான். நாங்க ஒன்றும் பேசிக்கொள்றோம். நானும் இடைக்கிடையே thanks சொல்லிக்கிறேன் ஒரு வார்த்தை. அப்படித்தானே நாங்க பேசணும். எங்களோட முறை அதுதான். சண்டை பிடிக்கிறது இஸ்லாம் சொல்லி தரல. அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தா எவ்வளவு அமானிதம் எங்களோட கையில இருக்கு, பேசணுமே நாங்க. சரி, இப்ப அடுத்தது போகுது. இப்ப அடுத்தது என்ன? நான் கேட்டேன், சரி, உலக வாழ்க்கையில இப்படி வாழ்றீங்க, உங்களுக்கு மரணம் இருக்குதா இல்லையா? இருக்குது. மரணத்துக்கு பிறகு என்ன செய்வீங்க? மரணத்துக்கு பிறகு அவங்களோட ஜனாசாவை எரிக்கணும், அதான் சட்டம்.
நான் அப்பதான் ஒரு நியூஸ் ஒன்று வாய்ச்சி போட்டு போனை வச்சேன். என்ன நியூஸ்ண்டா, பாகிஸ்தான் லாகூர்ல ஒரு மனிதர் இருந்தார், குர்ஆன் பிரிண்ட் போடுறவர். அவரு சீக் மனிதர், தலப்பா கட்டுற மனிதர், பிரிண்டர் அவர் தான் லாகூர்ல. அப்ப அவர் இந்த வேலைக்கு வச்சிருந்தார் உலமாக்கல குர்ஆன் பிரிண்ட் போடுறது. அந்த பிரிண்ட் போட கூட பிள்ளையான பிரிண்டில் வந்தார் குர்ஆன்ல, அது எல்லாத்தையும் அவர் அப்படியே சேர்த்து வச்சு என்ன செய்வாரு, கண்ணியப்படுத்தி புதைப்பார் கொண்டு போய். அவர் அவ்வளோ அந்த குர்ஆனை கண்ணியப்படுத்துறான சீக். இப்ப இந்தியா பாகிஸ்தான் பிரிச்சாங்க தானே 1948லயா, பிரிச்சதோட இவர பிரிண்டர் வந்து டில்லிக்கு வந்துட்டு. அப்ப டில்லிக்கு பிரிண்டர் ஷாப் வந்ததோட இவர் வயசாளி ஆயிட்டார். இவர் பிள்ளைகளுக்கு இந்த தொழிலை கொடுக்கிறார். அந்த பிள்ளைகளுக்கு சொல்றாருன்னு, இந்த பிரிண்டர்ல உலமாக்களை தான் வச்சுக்கோ, ஆனா ஒரு குர்ஆனுடைய பேப்பர் கூட கீழே விழப்படாது, விழுந்தா எடுத்து பாதுகாப்பா வச்சிருந்து என்ன செய், அதை எரிச்சிரும். இது ஆனா சீக்கியர். இப்ப இவர் மரணிச்சிட்டார். நான் தோண்டார போட்டோலாம் பேப்பர்ல வந்திருக்குது. என்ன செஞ்சாங்க, டெல்லியில இவர மையத்தை கொண்டு வந்து ஒயில் ஊத்தி விறகு போட்டு பத்த வைக்கிறாங்க. என்ன ஆச்சரியம் தெரியுமா? உடம்பு பத்தல, உடம்பு பத்தது இல்லை. ஆயில் ஊத்துறாங்க ஊத்துறாங்க, விறகு போடுறாங்க, எரியுது இல்லை உடம்பு. என்ன செய்யறது? உடனே டில்லியுடைய ஜாமி மஸ்ஜித் இருக்கு டில்லியில, செங்கோட்டை கேள்விப்படி, செங்கோட்டை லால் கிலா, செங்கோட்டை இவனு தான் பள்ளி ஜாமி மஸ்ஜித். அப்ப ஜாமி மஸ்ஜிதுக்கு இமாம் வந்தா புகாரால இருந்து, இமாம் புகாரி என்ற ஒரு இமாம், கிதாப் எழுதினவர்ல வேற புகாரி இமாம் வந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் விஷயத்தை சொல்றார், இப்படி இந்த இவருக்கு மரணிச்சிட்டாரு, எல்லா கூட்டாளிமாரும் வந்திருக்கிறாங்க. ஏன்னா குர்ஆன் பிரிண்ட் தானே, ஒயில ஊத்துறோம், விறக போடுறோம், உடம்பு எரியுது இல்லை. அந்த புகாரி இமாம் சொன்னார், நீ உலகத்தில் இருக்கிற முழு ஒயில ஊத்தி எரிச்சாலும் உடம்பு எரியாத ஒரு நாள். ஏன் தெரியுமா? இந்த மனிதன் இஸ்லாத்துக்கு வராட்டியும் குர்ஆனை பாதுகாத்தான். குர்ஆனை பாதுகாத்ததுக்கு தான் இந்த கொடை. உடம்பு எரிக்கையில் அவங்களுக்கு என்ன செய்யறது? சொன்னாங்க, இஸ்லாம் சொல்ற மாதிரி உடம்ப கொண்டு போய் புதைங்க. அதே மாதிரி புதைச்சாங்க. இது மிக பிரபலியமா பேப்பர்ல வந்துச்சு. ஒன்றே ஒன்று சொல்றேன் நான் உங்களுக்கு, ஒரு காபிராக இருந்து குர்ஆன பேப்பரை பாதுகாத்தவருக்கு இவ்வளோ அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான்டா, எங்களை எவ்வளோ அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். எங்களோட பிள்ளைய குர்ஆனை கொடுத்து நாங்க குர்ஆனை படிச்சு இப்ப இவர்கிட்ட சொல்றேன் இதெல்லாம் நான். அதுக்கு பிறகு அடுத்தது நான் கேட்டேன், சரி உலகத்துடைய கடைசி காலத்து என்ன நடக்கும், உங்களோட புத்தகத்துல ஏதாவது இருக்குதா?
இப்ப எங்கட இஸ்லாத்துல இருக்குது, நான் சொன்னேன், கடைசி காலத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவாங்க, இதே போல தஜ்ஜால் வருவான், யுத்தம் நடக்கும், இப்படி எல்லாம் அவர் சொன்னார். அப்படி ஒன்றும் இல்லை, எங்களை இந்தியாவை சைனாவும் ரஷ்யாவும் எங்களை அழிப்பான், இப்படிதான் எங்களை புத்தகத்துல இருக்குது. இந்த சரி, கடைசியா ஒரு கேள்வி, 10 கேள்வி வச்சிருந்தேன் நானும், என்ன பேசி பேசி வரணுமே பிளைட் இறங்குற வரைக்கும் கல்கரியில. கடைசியா கேட்டேன்னா, சரி, மரணத்துக்கு பிறகு நீங்க எழும்புவீங்களா? உங்களோட மரணத்துக்கு பிறகு இப்ப உங்களோட உம்மாட வயிற்றுக்குள்ள. அவர் சொன்னார், அப்படி எல்லாம் எழும்புறது இல்லை. அடுத்த ஜென்மம் நாங்க நல்லா இருந்தா பறவையா குதிரையா அப்படி சொல்லுந்தா அதை சொன்னார். நான் சொன்னேன், இல்லை, இஸ்லாத்துல இருக்குது, குர்ஆன்ல இருக்குது, என்ன உங்களை கபர்ல வச்சது அல்லாஹ் எழுப்பாட்டுவான். அது சொன்னதுக்கு பிறகு அவர் அவரோட வேதத்தை புத்தகத்தை ஓதிட்டே இருக்கார், ஓதிட்டே இருக்கார். அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கணும் துவா கேளு. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க உலகத்தில். கண்ணியமிக்க சகோதரர்களே, எங்கட உங்களோட கடமை இந்த குர்ஆனை படிக்கிறது, பாதுகாக்கிறது. அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், என் குடும்பத்தை பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாம் அதுக்கு தயாராகுமா இன்ஷா அல்லாஹ்? ஒரு நாளைக்கு அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம். சந்திக்கிற நாள்ல நாங்க சீதேவிகளாக மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு வந்த நம் அனைவர்களையும் யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக. எங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் போக்கி வைப்பாயாக. என்னென்ன ஹாஜாத்துகள் இருக்குதோ, துனியாவுடைய தேவைகள் இருக்கிறதோ, யா அல்லாஹ் உன்னுடைய ஹசானாவிலிருந்து எங்களுக்கு மறைமுகமாக உதவி செய்வாயாக. உன்னுடைய குர்ஆனை பாதுகாத்தவர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. சதகா ஜாரியா செய்யும் பாக்கியத்தை நசீவாக்குவாயாக. யா ரஹ்மானே, பிரயோஜனமான அறிவாகிய இந்த குர்ஆனை படித்து மற்றவர்களுக்கும் படித்து கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. இந்த மதரசாவை சரியாக உருவாக்கி எங்களது பிள்ளைகள் எதிர்காலத்தில் ஹாஃபிதுகளாக, ஆலிம்களாக, குர்ஆனை மனனம் செய்தவர்களாக, உயர்ந்தவர்களாக ஆக்குவாயாக.